அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்லைன்லேயே வந்துட்டு ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்குகளில் நீங்கள் இருந்தீங்கன்னாலும் சரி, உங்களுடைய பெயர், நட்சத்திரம், பிறந்த நேரம், தேதி இதை மட்டும் வாட்ஸ்அப்பில் இப்போ நான் மேலே காட்டுற பாருங்கள், இந்த நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட வந்துட்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே கன்சல்ட் பண்ணிக்கலாங்க. மேலும் ஜாதகம் இல்லை, எனக்கு வந்து பிறந்த தேதி நேரம்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறவங்க பிரசன்ன ஜோதிட முறையும் வந்து அவங்க பார்க்குறாங்க. அதனால் அதன் மூலமாகவும் உங்களுடைய சந்தேகங்களுக்கு வந்துட்டு நீங்கள் தீர்வை பெறலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். தேவைப்படுறவங்க இந்த நம்பர் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னென்ன சிறப்புகள் இந்த நாளில் இருக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 8ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை ஏகாதசி திதியானதும் இருக்குது. பங்குனி மாதம் இந்த வளர்ப்பிறை ஏகாதசி திதிக்கு பேர் காமதா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நேற்று இரவே இந்த காமத ஏகாதசி திதியினுடைய அற்புதங்கள் குறித்தும் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து பயன்படுத்தினா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் குறித்தும் தனி ஒரு பதிவு போட்டிருக்கேன். அடுத்தது இந்த நாளில் 11 முறை மட்டும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பண வரவை ஏற்படுத்தி தருகின்ற ஒரு மந்திரம் குறித்தும் சொல்லியிருக்கிறேங்க. அதை இன்னைக்கு யார் சொன்னாலும் சரி அபரிமிதமான செல்வ வளம் வந்து உண்டாகும். 16 செல்வங்களும் வீடு தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு இந்த செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதி, இது கூடவே இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. நேற்றைய பதிவில் கூட சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்னொரு சிறப்பு இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலான்னு. இப்போ அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி நமக்கு அபரிமிதமான பண வரவை, அதுவும் அவசர தேவைக்கு உடனே பணம் கிடைக்கக்கூடிய 897 அப்படிங்கிற சேர்க்கைக்குண்டான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது எப்படி இங்கே சாத்தியம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 8ஆம் தேதி இங்கே நமக்கு 8ங்கிற நம்பர் வந்து கிடச்சிருக்குது. அடுத்தது 9 அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய கூட்டுத்தொகை 2025. இதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்து இது பங்குனி மாதத்தின் 25ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 7ன்னு கிடைக்கும். அப்போ 897 அப்படிங்கிற சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து 77 அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேதி பங்குனியில் 25ன்னு வருதா, இதனுடைய கூட்டுத்தொகை 7. அதே போல் இந்த வருடத்தை 25வது வருடம்னு எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய கூட்டுத்தொகையும் 7.
அப்போ 7 7, அடுத்தது 25 25 அப்படிங்கிற சேர்க்கையும் வருது. அடுத்து 9 9 அப்படிங்கிற சேர்க்கையும் வருது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானுக்குரிய என்னென்னு பார்க்கும்போது 9. அதே போல் வருடம்னு கணக்கு வச்சுக்கும் போது நமக்கு 2025, அதனுடைய கூட்டுத்தொகை 9. இப்போ இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் வந்து அமைஞ்சிருக்குது. அற்புதமான இந்த நாளில் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் அப்படியே வந்து செஞ்சீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக 7 நாட்களுக்குள்ளே உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலுமாகவே வெளியில் வந்துடுவீங்கன்னு சொல்லலாம். அந்த 7 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு கடனை அடைப்பதற்கான ஏதாவது வழி கிடச்சிரும், பண வரவு வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கடன் பிரச்சனை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் செய்யலாம். ஒரே ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதாவது தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ இன்றைக்கி உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, 7 நாளும் உங்கள் வீட்டிலே தான் இருப்பீங்கன்னா நீங்கள் இன்றைக்கே வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை நான் அம்மாவுடைய வீட்டுக்கு லீவுக்கு போகலான் இருக்கிறேன், அதனால் ஒரு 2 நாள் கழித்து ஊருக்கு போயிடுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேணாம். ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இல்லை நான் ஆல்ரெடி இப்போ அம்மாவுடைய வீட்டில் தான் இருக்கிறேன், ஒரு வாரம் அங்கே தான் இருப்பேன், நான் அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். மொத்தத்தில் ஒரே இடத்துல 7 நாட்கள் வந்து இருக்கணும். எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஓரையில் செய்கிறது சிறப்பு. செவ்வாய் ஓரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் செய்யுங்க. இல்லைன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ராகு காலம் செவ்வாய்க்கிழமை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும் இருக்குதுங்க. யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் 9 மணியிலேருந்து 10:30 இடையே உள்ள நேரத்தில் இருக்குது. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ரெட் கலரில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான். இந்த கல்லுப்பு வச்சு நம்ம கடன் பிரச்சனை தீர்வதற்காக என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது கட்டாயம் கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறத எடுத்துக்கிறத காட்டிலும் புதுசாக ஒரு பேக்கெட் பிரிக்காமல் வச்சுருக்கிங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லை பரிகாரத்துக்குன்னு பூஜை அறையில் கல்லுப்பு வாங்கி வைக்கும் பழக்கம் வந்துச்சுன்னா அதுலேருந்து நீங்கள் கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 பற்கள் பூண்டு வந்து தேவைப்படுது. அதாவது முழு பூண்டாக 9 இல்லை, பூண்டு பற்கள் இருக்குது இல்லையா, அந்த பல்ஸ் வந்து 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் தேவைப்படுது. தோலெல்லாம் உரிக்காமல் தோலோடு இருக்கிற மாதிரி 9 தனித்தனியாக இருக்கிற மாதிரி இந்த பூண்டு பற்கள் வந்து எடுத்துக்கோங்க. இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருள். இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பேப்பர், இந்த பேப்பரில் நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அது பேங்க்கு வாங்கியிருந்தீங்கும் போது பேங்க்கோட பேர் வந்து எழுதுங்க. வேறு தனி நபர்கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுடைய பேரை வந்து எழுதுங்க.
அடுத்தது எவ்வளோ அமௌண்ட் கடன் வாங்கினீங்களோ அந்த அமௌண்ட்டையும் வந்து கீழே வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு கீழே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. இது அபரிமிதமான பணவரவை ஏற்படுத்தி தரும். 1122 இதுதான் அந்த நம்பர். இந்த நம்பரை நீங்கள் அப்படியே வந்து பார்த்து எழுதிக்கோங்க. ஏன்னா கடன் தீரணும்னா பணம் சேரணும் இல்லையா, அதுக்காக தான் இதை வந்துட்டு நாம் பயன்படுத்துகிறோம். யார்கிட்ட வாங்கணுமோ அவங்க பேர், அந்த அமௌண்ட்டு, கீழே வந்து இந்த நம்பர், இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்து அது நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. நல்லா உங்களுடைய உள்ளங்கை வந்து சூடாகணும். அது வரைக்கும் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அதன் பிறகு இந்த பேப்பர் மேலே அந்த கல்லுப்பு வந்து நீங்கள் வச்சுருங்க. அடுத்ததாக 9 பற்கள் வந்து பூண்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து இந்த கல்லுப்பு மேலேயே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த கல்லுப்பு பூண்டும் கீழே சிந்தாத மாதிரி இந்த பேப்பர் நல்லா மடித்து ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. உங்களுக்கு சில்வர் ஃபாயில் பேப்பர் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த பேப்பர் நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறதும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். வந்து நல்லா இதை வந்து மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், அதுக்கான பணவரவு உண்டாகணும்னு சொல்லி இன்றைய நாளுக்கு உண்டான தெய்வமான செவ்வாய் பகவான் முருகப்பெருமானையெல்லாம் வேண்டிக்கோங்க. கூடவே இன்றைக்கி ஏகாதசியாக இருக்கிறதுனால பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பெண்கள் வந்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மனதார வேண்டிகிட்டு வந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். மற்றவங்க ஹாலில் உட்காந்து மனதுக்குள்ளாரையே வேண்டிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ இந்த மடித்து வச்ச இந்த பேப்பரை வந்து யார் வந்து கடன் வாங்கியிருக்காங்க, நீங்களா உங்கள் கணவரா? இப்போ கணவர் தான் கடன் வாங்கியிருக்கிறாருங்கும் போது அவருடைய தலகாணிக்கடியில் இது ஒரு 7 நாட்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தலகாணிக்கடியில் வச்சா நாங்கள் வந்து தனம் வைக்கிறதுக்கு மறந்துடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தலகாணி உரைக்குள்ளே அந்த கவருக்குள்ளேயாவது நீங்கள் போட்டு வச்சுருங்க. தொடர்ந்து 7 நாட்கள் வந்து இதை அவங்க தலைக்கடியில் வச்சு படுக்கிற மாதிரி வரும். நீங்கள் தான் கடன் வாங்கியிருக்கீங்க, உங்கள் பேரில் தான் இருக்கும்போது நீங்கள் உங்கள் தலகாணி கடியில் வந்துட்டு இதை நீங்கள் வச்சுக்கோங்க. இதுக்காக தான் நான் சொன்னேன் ஒரு வாரம், அதாவது 7 நாட்கள் வந்து ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு வாரம் கழித்து இப்போ இன்றைக்கி வச்சிங்க அப்படிங்கும்போது செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், திங்கக்கிழமை வரைக்குமே நீங்கள் இதை வச்சு படுத்துக்கலாம். அடுத்து 8வது நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளாக வருது. இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் இந்த அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள் இருந்தது அப்படின்னா அங்கே வந்துட்டு போட்டுருங்க. இந்த 7 நாட்களுக்குள்ளாரையே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இந்த கடனை அடைப்பதற்கான பணவரவு வந்து ஏற்பட்டிருக்கும். அதில் நீங்கள் பாதியாவது வந்து அடைச்சிருப்பீங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு தெரிஞ்ச உடனேயுமே இதை நீங்கள் வார வாரமே செய்யலாம். அற்புதமான பலன் கிடைக்கும். மீதி இருக்கிற கடனையுமே நீங்கள் சுலபமாக அடைச்சி முடிச்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.